கேப்டன் எஸ்.பி குட்டி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மரணம் அடைந்துட்டாங்க. முதல் இராணுவத்தில் ஒரு பணியாற்றினவர். இராணுவத்தில் வந்து கேப்டனாக பணியாற்றி RSS, அப்புறம் அதுக்கு பிறகு வந்து இந்து முன்னணி, அதுக்கு பிறகு வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து மாநில துணைத் தலைவராக எல்லாம் அவர் வந்து இருந்திருக்காரு. 90கள்லாம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருந்தது கேப்டன் எஸ்.பி குட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். உடல்நிலை கடந்த 4-5 ஆண்டுகளாகவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அப்படி படுத்த படுக்கையில் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றபடியெல்லாம் அவருக்கு முதுகு தண்டுவடத்தில் ஏதோ பாதிப்பு, அதனால அவர் வந்து படுக்கை ஆயிட்டாரு. நீங்க வந்து நாம துணிச்சலா பேசுறீங்க, நீங்க வந்து ரொம்ப தைரியமா பேசுறீங்க அப்படின்லாம் நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு காரணம் அந்த புண்ணியவான். அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு மேல மிகப்பெரிய அளவுல மரியாதை வச்சிருக்காரு. இந்த புக்கெல்லாம் அவர் எழுதின, கேப்டன் எழுதின புத்தகம் தான். முழுவதும் தமிழில் ஸ்ரீமத் பகவத்கீதை. தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சோகமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் கேப்டன் எஸ்.பி குட்டி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மரணம் அடைந்துட்டாங்க. இன்னைக்கு காலையில், நாளைக்கு காலையில் மண்டைக்காடு பக்கத்தில் தான் அந்த கிராமத்தில் இப்போ இருந்தார், மக வீட்டில் இருந்தார். அங்கே வந்து நாளை காலையில் அவருக்கு வந்து இறுதி சடங்கெல்லாம் நடக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க முடிஞ்சவங்க அவரை நேரில் போய் இறுதி மரியாதையை வந்து செலுத்தணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இந்த கேப்டன் எஸ்.பி குட்டி யாருன்னா அவர் ஒரு பிஇ என்ஜினியர். அவர் இவர் வந்து முதல் இராணுவத்தில் ஒரு பணியாற்றினவர். இராணுவத்தில் வந்து கேப்டனாக பணியாற்றி அதன் பிறகு அதிலிருந்து வந்து தமிழகத்தில் வந்து அந்த இபி இருக்குது பார்த்தீங்களா, மின்துறை, மின் வாரியத்தில் வந்து வேலை ஒரு 5 வருஷம் வேலை பார்த்து, அப்புறம் வந்து அதுக்கு பிறகு தான் வந்து அவர் வந்து RSS கூட தொடர்பு ஏற்பட்டு RSS, அப்புறம் அதுக்கு பிறகு வந்து இந்து முன்னணி, அதுக்கு பிறகு வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து மாநில துணைத் தலைவராக எல்லாம் அவர் வந்து இருந்திருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு அவர் அன்னைக்கு என்ன, அன்னைக்கு இளைஞர் தானே, 90களில் 80, 90கள்லாம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருந்தது கேப்டன் எஸ்.பி குட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். பாஜக இன்னைக்கு வளர்ந்துருக்கு. அன்னைக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில், வளராத நேரத்தில், கன்னியாகுமரியில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருந்த அந்த காலகட்டத்தில் கூட அவர் வந்து அவருடைய அந்த வீரம், அந்த துணிவு, அந்த துணிச்சலான பேச்சு, இதெல்லாம் வந்து மீசக்காரர் கடைசி வரைக்கும் அதில் வந்து அவர் கொஞ்சம் கூட பின்வாங்கவே இல்லை. மிகப்பெரிய அளவில் ஒரு ரொம்ப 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 நேர்மையான ஒரு மனிதர் அவர். அவரை வந்து நான் வந்து போன வருஷம் 2023 ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நானும் வந்து என்னுடைய தம்பி, அவன் இப்போ இராணுவத்தில் தான் இருக்கேன், இன்னும் சர்வீஸில் தான் இருக்கான், பேர் ரவி, 2 பேரும் போய் பார்த்தோம். அவருக்கான உடல்நிலை கடந்த 4-5 ஆண்டுகளாகவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அப்படி படுத்த படுக்கையில் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றபடியெல்லாம் அவருக்கு முதுகு தண்டுவடத்தில் ஏதோ பாதிப்பு, அதனால் அவர் வந்து படுக்கை ஆயிட்டார். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் அவர் வந்து அந்த நம்ம தேச தொண்டு, தெய்வ தொண்டெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தார். அப்போ அவரை போய் பார்த்தோம். பார்க்கும்போது ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார்.
ஒரு நாங்கள் ஒரு 2 மணி வாக்கில் போயிருப்போம். 2, 2:30 அந்த மாதிரி போய் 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 அவருக்கு வீட்டுக்குள்ளால நுழைஞ்சிருப்போம். அவரை போய் பார்த்துருப்போம். வர சொல்லிட்டார். நாங்கள் வரேன்னு சொன்ன உடனே அந்தால வர சொல்லுங்க அப்படின்ட்டாரு. போய் பார்த்தோம். பார்த்தா அன்னைக்கு வந்து நாங்கள் கிளம்பும்போது 6 மணிக்கு மேலே ஆயிட்டு, கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே. அவர் யார்கிட்டையும் அந்த மாதிரி பேச மாட்டாராம். அவரே சொன்னார், பேச மாட்டேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்தாங்கன்னா பார்த்துக்கிட்டு சம்பிரதாயத்துக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, பேசுவாங்க, போயிடுவோம். ஆனால் உங்ககிட்ட நான் இவ்வளோ ரொம்ப ஆசீர்வாதம் எனக்கெல்லாம் ரொம்ப வாழ்த்தினார், மனப்பூர்வமாக வாழ்த்தினார், நல்லா ரெடியா அப்படின்னு. ஏன்னா அவர் பழைய அவரு கூடவே அவர் வந்து வளர்த்ததுல நம்மளும் ஒரு ஆள். அவரால் உந்துதல் ஏற்பட்டு மேடையிலெல்லாம் அந்த துணிஞ்சு பேசி இன்னைக்கு வந்து நாம் துணிச்சலாக பேசுகிறீங்க, நீங்கள் வந்து ரொம்ப தைரியமாக பேசுகிறீங்க அப்படின்லாம் இன்னைக்கு சொல்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் அந்த புண்ணியவான் தான், அந்த கேப்டன் எஸ்.பி குட்டி அவர்கள் தான். அவரு கூட அவரை பார்த்து படித்தது தான், அவரால் நாங்கள் வளர்க்கப்பட்டவங்க. அந்த மாதிரி வளர்ந்தனால தான் அந்த துணிச்சல், அந்த நேர்மை, அந்த இதெல்லாம், அந்த வீரம் கீரம்லாம் அதில் இருந்து வந்தது தான் நமக்கு. நிறைய விஷயங்கள் பேசினார். அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு மேலே மிகப்பெரிய அளவில் மரியாதை வச்சிருக்கார். தமிழகம் வந்து ஒரு மறுபடியும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சி வரணும், அப்படி வரணும் அப்படின்னா அண்ணாமலை மாதிரி அண்ணாமலை முதலமைச்சர் ஆனா மட்டும்தான் அங்கே வந்து எல்லாத்துக்கும் நமக்கு தமிழனுக்கே விடிவு காலம் அப்பந்தாண்டே கிடைக்கும் அப்படின்னாரு. அந்த மாதிரிலாம் சொல்றாரு. அதே மாதிரி ஒரு 3 மணி நேரம் பேசினால ராணுவத்தை பற்றி பேசியிருப்போம். ராணுவம் தம்பி ராணுவத்தில் இருக்கேன்னா நீ என்னடே இருக்க, இப்போ என்ன எல்லாம் பண்ணுற, ஏன்னா அவரும் ராணுவத்தில் இருந்ததுனால அது சம்மந்தப்பட்டது கொஞ்ச நேரம் அதுவும் போச்சுது. தமிழக அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசினாரு. அவரை வந்து அவர் பாஜகவில் வந்து மாநில துணைத் தலைவரெல்லாம் இருந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருந்தவர். அவருடைய மனைவி அந்த அம்மாவும் கூட ஆர்எஸ்எஸ்ல வந்து சேவிகா சமிதியில இருந்தவங்க. அதனால இது ஒரு ஆர்எஸ்எஸ் குடும்பமாகவே அவங்க இருந்தவங்க. ரொம்ப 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 நேர்மையான வாழ்க்கை வேற வாழ்ந்தவங்க. அந்த இதில் ஒரு மாநில துணைத் தலைவர் அளவுக்கு பதவியிலலாம் இருந்தார். அதுக்கு பிறகு சில காரணங்களால வந்து அவர் ஒதுக்கி வைக்கப்பட்டார். கரெக்டாக சொன்னால் பாஜகவில இருந்து அவர் ஒதுக்கி வைக்கப்பட்டார். பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் அளவுக்கு இருந்து நிறைய சிறப்பாக சேவை பண்ணிட்டு இருந்தவர் தான் ஒதுக்கி வைக்கப்பட்டார். ஆனால் வந்து அவர் அதை பற்றி கவலைப்படல. அவர் வந்து கீதை வகுப்பு அந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் அதுக்கு பிறகு பண்ண ஆரம்பிச்சார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, பகவத்கீதையில் இருக்கக்கூடியதை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிற பணியை வந்து அவர் தமிழ்நாடு எலக்ட்ரிக் போர்டில், அதாவது மின் வாரியத்தில் வேலை செய்யும் போதே வந்து அந்த வேலையை அவர் வந்து செய்திருக்கார். அவர் தொடர்ந்து அதை செய்துட்டு இருக்கும்போது அவரை வந்து இதனாலேயே வந்து இவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு வேற, 5 காசு லஞ்சம் வாங்க மாட்டார். இபியில இருந்துட்டு லஞ்சம் வாங்க, இபியினுடைய அதாவது மின்சாரத்துறை அமைச்சராக தான் செந்தில் பாலாஜி இருந்து எவ்வளோ கொள்ளையடிச்சிட்டு இருந்தார். இங்கே வந்து அந்த துறையினுடைய அமைச்சர், அது இது ஒரு முக்கியமான அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு வந்து ரொம்ப நேர்மையாக இருந்தார் அப்படின்னா அதுவே பெரிய ஆச்சரியம் தானே. அந்த மாதிரி அவர் வாழ்ந்ததில் அவரும் ஒரு ஆள். அவர் இருக்கும்போது வந்து ஒவ்வொரு அப்பப்போ தூக்கி இவரை மாற்றிடுறது. இவர் ஒரு இடத்துல இருக்காருன்னா அங்கே வந்து ஒரு கொஞ்சம் பேரை கீதையில் உள்ள நாலேஜ் உள்ளவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் இதெல்லாம் சொல்லி நேரம் கிடைக்கும் போது சொல்லி கொடுத்து அங்கே உள்ள இளைஞர்கள் சிறுவர்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு கீதையை பற்றி வகுப்படுத்து, கீதை முக்கியமாக இந்து தர்மம் சம்மந்தப்பட்டது கீதை, அதில் உள்ள விஷயங்களெல்லாம் அந்த அதில் உள்ள முக்கியமான விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லி இதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருப்பார், பண்ணிட்டு இருந்தார். இருந்தனால என்ன பண்ணிடுவாங்க, திடீர்னு தூக்கி அடுத்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அங்கே போய் புதுசாக இவர் வந்து கீதை வகுப்பு நடத்துறதுக்கு ஆளை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இந்த மாதிரிப்பட்ட ஒரு போராட்டம் அவருக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கே போனாலும் சரி அங்கே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இவருக்கு வந்துடும். கீதை வகுப்பு நடத்துறதுக்கு புதுசாக ஆசிரியரை தேட வேண்டியது வந்துடும். ஒரு வகையில் அதை ஒரு நல்லதுன்னு சொன்னார். இந்த இடத்துக்கு போகிறேன், இங்கே வந்து கீதைக்கு ஒரு டீச்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு கீதை வகுப்பு நடத்த வச்சு கொஞ்சம் பேருக்கு கீதை வகுப்பை நடத்தி இந்து தர்மத்தையும் தேசத்தை பற்றி உள்ள புனிதத்தையும் நம்ம வந்து மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சொல்லிவிட்டு இருக்கும்போது இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அப்போ அங்கே போனோடனே என்ன பண்ணுவோம், அங்கேயும் போய் இதே மாதிரி வந்து கீதை வகுப்பு எடுக்க ஆளை தேட வேண்டியது இருக்கும். தேடினேன், தேடி இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். சொல்லிக் கொடுத்து அங்கே வந்து அந்த கீதை வகுப்பு நடத்துறது மூலமாக அங்கே கொஞ்சம் பேரை கண்டுபிடிச்சி அங்கே கொஞ்சம் பேரை உருவாக்குவோம். எல்லாம் உருவாக்கி முடிஞ்சிடும். எல்லாம் வந்த பிறகு பழையபடி அங்கேருந்து நம்மளை தூக்கி இன்னொரு இடத்துக்கு அடிப்பாங்க. அடித்த உடனே நான் அங்கேருந்து என்ன இன்னொரு இடத்துக்கு போவேன். இப்படி தமிழகம் முழுக்க அப்படியே போயிட்டு வந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு வந்து கீதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு, ஆள் கிடைக்கல, ஆசிரியர் கிடைக்கல. அப்போ என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவருக்கு வந்து ஏற்கனவே ஹிந்தி நல்லா தெரியும், ஆங்கிலம் நல்லா அத்துப்படி, தமிழ் வந்து தாய்மொழி. அதனால இதெல்லாம் அவருக்கு பரிச்சயமானனால அவருக்கு இந்திய அடிப்படையில் தெரிஞ்சதுனால அவருக்கு வந்து அந்த கீதையினுடைய ஸ்லோகங்கள் 700 ஸ்லோகங்களையும் இவரே வந்து அப்புறம் அதை கற்றுக்கிட்டு இவரே வந்து அப்புறம் வகுப்பு நடத்தக்கூடிய சூழ்நிலை வந்தது. அப்போ அது அவர் அந்த பாயிண்ட்டை என்ன சொல்லுவார்னா, நான் வந்து அது ஒரு பெரிய நல்லதுக்காக தான் நமக்கு இந்த மாதிரி ஆசிரியர் கிடைக்காம போச்சுது, அது மூலமாக நானே அதை கற்றுக்க ஆரம்பித்து அதை பற்றி நான் வந்து பாடம் அதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து அதுக்கு பிறகு அவர் போகக்கூடிய இடத்துலலாம் அவரே அதுக்கு அந்த அம்மாவும் அவங்க வீட்டு அம்மாவும் அதுக்குள்ள வந்து முழுக்க இருந்து பண்ணியிருக்காங்க. இது போக வந்து அவர் RSSனுடைய புத்தகங்களெல்லாம் வெளியிடுவோம், விஜயபாரதம்ங்கிற இதில் தான் வெளியே வரும். அதில் வந்து அவர் டி ராமன் அப்படிங்கிற பேரில் வந்து அவர் ஏராளமான புத்தகங்களெல்லாம் அவர் வெளியிட்டிருக்காரு. நிறைய புத்தகங்கள் அவர் எழுதின புத்தகம் தான். அதாவது கீதை சொல்லும் ஜாதி அப்படிங்கிற புத்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை டி ராமன்கிற பேரில் தான் வந்திருக்கும். 40க்கும் மேற்பட்ட புத்தகம் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த புக்கெல்லாம் அவர் எழுதின, கேப்டன் எழுதின புத்தகம் தான். முழுவதும் தமிழில் ஸ்ரீமத் பகவத்கீதை, ஞான நூலுக்கு விஞ்ஞான விளக்கம். அது ஒரு ஞான நூல் பகவத்கீதை, அதுக்கு ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு விளக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த புக்கில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதே மாதிரி அவர் வந்து நான் காஷ்மீரில் அவர் வேலை பார்த்ததுனால பாகிஸ்தான் போரில் நேரடியாக அவர் ஈடுபட்டதுனால அதில் உள்ள அனுபவங்கள் இன்னைக்கு 370 நீக்கின நேரத்துலலாம் அவர் அதை பற்றியெல்லாம் பேசினார். அதுலலாம் அவருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அதை வந்து அப்பவே அவர் எழுதிட்டார், புத்தகத்தில் எழுதிட்டார். இழப்பதற்கென்றோ அன்றோ எங்கள் சியாசின், இன்னும் நிறைய புக்கு காஷ்மீரை மையப்படுத்தியே வரும். அந்த அது ஒரு இவரெல்லாம் நேருவெல்லாம் கண்ணாபின்னு திட்டுவார், மேடையில் பச்சை பச்சை கிட்டி கிழிச்சு தொங்க விடுவார். அதாவது ஒரு சீனா போரில் வந்து சீனாக்காரன் நம்ம நாட்டில் பல கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் அவன் பிடிச்சிட்டு போயிட்டான். பிடிச்சிட்டு போனது பாராளுமன்றத்தில் வந்து விவாதம் வரும்போது வந்து இவர் வந்து நேரு வந்து சொன்ன விளக்கம் வந்து அது பனி இது பிரதேசம் தான், அதுல வந்து ஒரு புல் பூண்டு கூட கிடையாது, அதனால எந்த யூஸும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பு இல்லாம ஒரு பதிலை சொன்னதெல்லாம் சுட்டி காட்டி பேசும்போதெல்லாம் வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணுவார். அதெல்லாம் ரொம்ப கண்டனம் தெரிவிப்பார், உணர்ச்சி பெருக்கோட இருப்பார். அந்த பேசும்போதெல்லாம் அப்படிதான் இருக்கும். நம்ம முன்னாடி உட்காந்துருக்க நமக்கே வந்து புல்லரிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி ஏதாவது நம்ம தப்பா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம், இல்லைன்னா தப்பா செய்துட்டோம்னா கூட கண்டிக்கிறேன், கடுமையான இதாக இருக்கும். அந்த வார்த்தையில நீ சோத்த திங்கிறியா இல்லைன்னா அடுத்த வார்த்தையை போட்டுருவாரு, போட்டு திட்டி விடுவார். அந்த மாதிரி மேடையில பேசும்போது அப்படி காவல்துறை எஸ்பி யாரை பத்தியும் அவர் கவலைப்பட்டதும் கிடையாது, பயப்பட்டதும் கிடையாது, பயப்பட்டதும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நபர், ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தரை வந்து தக்கலையில் நடந்த ஒரு பாஜக போராட்டத்தில் பலார்னு திருப்பியே சாத்திட்டார். தப்புனா தப்பு தான், எவனா இருந்தா எனக்கு என்ன, அந்த மாதிரியான ஒரு இது. அதில் பின்னாடி சில பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனால் வந்து அந்த மாதிரி ஒரு துணிச்சலுக்கு பேர் போன ஒரு மனிதர் அவர். இதே மாதிரி வந்து சிறுவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ரெண்டு விஷயம் வந்து இந்துக்கள் மத்தியில் வந்து பிரபலமாக இருக்கும். ஒன்று சமய வகுப்பு, இன்னொன்று வந்து திருவிளக்கு வழிபாடு. இப்போ தமிழகம் முழுக்கவே அந்த இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்து பல இடங்கள்ல பல பகுதிகளில் இப்போ அது நடந்துட்டு இருக்கு. அந்த சிறுவர்களுக்கு அந்த சமய வகுப்புன்னு சொல்லிக் கொடுக்குற என்ன நன்மை கிடைக்கும்? அந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்து தர்மத்தை பற்றி, இந்து மதத்தை பற்றி அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வகுப்பு. அதை சொல்லிக் கொடுக்கறனால என்ன நன்மை? அந்த மதத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் குழந்தைகள். மற்ற மதத்தை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை, அதில் வராது. இந்து மதத்தை பற்றி அதில் இருக்கும். அது வந்து அதில் நிறைய அந்த அடுக்கடுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு இதெல்லாம் வச்சு எல்லாத்துக்கும் விருதெல்லாம் கொடுப்பாங்க, அதுக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து பண்ணுறது யாரு? வெள்ளிமலை ஆசிரமத்திலேருந்து அதை முன்னெடுத்திருக்காங்க. அப்போ அதில் வந்து கேப்டன் எஸ்பி குட்டி அவர்களுக்கும் வந்து பெரிய பங்கெல்லாம் உண்டு. அதில் ஒரு திறமையாக பண்ணியிருந்தார். பாஜகவில் வந்து அவருக்கு வந்து ஒரு சிலர்னால அவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டது உண்மை, அவரை ஒதுக்கி வச்சது உண்மை. அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு கேப்டனாக இருந்தவர், ஒரு நேர்மைக்கு பெயர் போனவர், அவர் நினச்சிருந்தா குறைந்தபட்சம் அதிமுகவிலவே சேர்ந்து அங்கே வந்து ஒரு எம்பிஏ எம்எல்ஏ ஆயிருக்கலாம். அவரை வந்து யாருனாலும் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்துருவாங்க. சிவப்பு கம்பளம் வாங்க ஐயா வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தோம்னு சொல்லி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் கடைசி வரைக்கும் அவர் எந்த கட்சிக்கும் போனது கிடையாது. அவர் கடைசியில் இருந்த நடந்து முடிந்த கடைசி தேர்தல் வரைக்கும் அவர் ஓட்டு போட்டது மோடிக்கு தான், பாஜகவு தான். வேற எந்த கட்சிக்கும் அவர் ஓட்டு, எனக்கிட்ட வெளிப்படையவே இதெல்லாம் அவர் பகிர்ந்திருக்காரு. நானும் தெரியும் அந்த இதெல்லாம். வேற எந்த கட்சிக்கும் போனது கிடையாது. ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் அவர் வந்து வேற எந்த கட்சிக்கும் போகல, அமைதியாக இருந்து கீதை வகுப்புகள் எடுத்துட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் எடுத்தார். லாஸ்ட்ல வந்து அந்த உடல்நிலை சரியில்லாமல் போன பிறகு அதுக்கு பிறகு அவரால் முடியலை. நாங்கள் போய் அவரை பார்க்கும்போது, போன வருஷம் நாங்கள் போய் பார்க்கும்போது திரு அண்ணாமலைக்கு மேலே அவருடைய வீட்டில் டிவி இருக்குது, அதில் யூடியூப் எல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து அவர் யூடியூப்பில் அண்ணாமலை பேசுகிறது, நான் பேசுகிறதெல்லாம் அவர் பார்த்துருக்காரு. பார்த்து அதை பற்றி என்கிட்ட நிறைய விஷயங்கள் எல்லாம் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு நான் இந்த அளவுக்கு நீ பேசுறியப்பா அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நீங்கள் போட்ட இது தானே, நீங்கள் கொடுத்தது தானே, தைரியம் தானே, நீங்கள் பேசுனீங்க அன்னைக்கு, உங்களை பார்த்து நாங்கள் வளர்ந்தோம், எங்களை உருவாக்குனீங்க, நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயமும் சொல்கிறேங்க, அதாவது வாஞ்சிநாதனை வந்து நான்லாம் பார்த்தது கிடையாது.
நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அது சுதந்திர போராட்ட காலம். அதனால் வாஞ்சிநாதன் பிறந்த காலத்தில் நம்ம பிறக்கல, வாஞ்சிநாதன் நம்ம பார்க்கல. ஆனால் கேப்டன் எஸ்பி குட்டி மூலமாக நான் வாஞ்சிநாதனை பார்த்தேன். கேப்டன் எஸ்பி குட்டியை வந்து நான் பார்க்கும்போது எனக்கு வாஞ்சிநாதன் எனக்கு உணர்ந்தேன், வாஞ்சிநாதனை நான் உணர்ந்தேன். அந்த அளவுக்கு ஒரு வீரம் செறிந்த ஒரு மனிதர் அவர். இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு இல்லைங்க, என் உடம்பு எனக்கு உயிர் இருக்கிறது வரைக்கும் என் உடம்பு இருக்கும், சரிதானே? என் உயிர் இருக்கிறது வரைக்கும் நான் இருப்பேன். நான் இருக்கிறது வரைக்கும், இந்த உடல் இருக்கிறது வரைக்கும் என் நெத்தியில் வந்து குங்குமம் இருக்கும். இந்த குங்குமம் வந்து கட்டாயம் கேப்டன் எஸ்பி குட்டியை சொல்லிகிட்டே இருக்கும். அந்த மா மனிதர் நிறைய பேருக்கு இதே மாதிரி ஒரு உந்து சக்தியாக இருந்து, இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து, ஒரு தேச பக்தியை ஒரு வளர்த்ததுல மிக மிக முக்கியமான ஒரு மா மனிதர் அவர். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னொரு முக்கியமான தகவலும் சொல்லணும். அந்த சைக்கிள் திருடன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, திராவிடியா கழகம்னு ஒன்று நடத்திட்டு இருக்க வச்சு ஒரு கம்பெனியை வந்து நடத்திட்டு இருக்கார்ல, குடும்ப கம்பெனியை மாற்றி அவர் வச்சுட்டு இருக்கார்ல. இவர் வந்து ஒரு இது என்ன பண்ணியிருந்தாருன்னா, கீதையின் மறுபக்கம்னு ஒரு புத்தகத்தை எழுதி கீதையை இழிவுபடுத்தி, இந்த இழிவுபடுத்த கும்பல் தானே இது, அதுதானே செய்துட்டு இருக்கோம், அதுக்கு வந்து பண்ணியிருந்தார். இதுக்கு கேப்டன் எஸ்பி குட்டி அவர்கள் என்ன பண்ணார்னா, கீதையின் மறுபக்கம்னு போட்டதுக்கு அந்த மறுபக்கத்திற்கு மறுபக்கம்னு சொல்லி ஒரு இதை போட்டார் அவர். ஒரு புக்கு போட்டு அதை வீரமணியே பார்த்து கொடுத்து, நீ படி, இதை படிச்சுக்கிட்டு நீ இப்போ இதுக்கு விளக்கம் சொல்லு அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஓடி போன ஆள் தான் கி.வீரமணி. கடைசி வரைக்கும் கேப்டன் எஸ்பி குட்டி அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு அவரால் பதிலே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு இருக்கும் அவருடைய இப்போ இது எல்லாமே. இப்போ கூட வந்து அமேசானில் ஒரு புக்கு இருக்கும், காஷ்மீர் சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகம் இப்பவும் அதில் இருக்குது, பார்த்தேன்னா அதில் இருக்கும். அது கிழக்கு பதிப்பகத்துலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பாருங்கள், காஷ்மீரில் வந்து 370 ஏன் எடுத்தாங்க, ஏன் எடுக்கணுங்கிறதுக்கு அப்போவே இவர் வந்து எழுதி விட்டார் புத்தகத்தை. அந்த மாதிரியான ஒரு வீரம் செறிந்த ஒரு மா மனிதர் கேப்டன் எஸ்பி குட்டி அவர்கள். ஒரு 96ல் வந்து 1996ல் பாஜக தனிச்சு நின்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பத்மநாபபுரம் தொகுதியில் வந்து வேலாயுதம், சி வேலாயுதம் அவர்கள் வந்து வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். அந்த நேரத்தில் அந்த தேர்தலில் வந்து கேப்டன் எஸ்பி குட்டி அவர்கள் வந்து குளச்சல் தொகுதியில் வந்து போட்டிட்டு இருந்தார். வேலாயுதம் அண்ணாச்சி வந்து 23,000 ஓட்டு ஏதோ வாங்கியிருந்தார் அந்த தேர்தலில். அவரை விட இவர் 5,000 ஓட்டு ஏதோ கூடுதல் வாங்கியிருந்தார் கேப்டன் எஸ்பி குட்டி. அவர் ஆனால் குளச்சல் தொகுதி நிலவரம் வேற, அங்கே உள்ளது வேற. அங்கே உள்ள ஓட்டின்படி அவர் ரெண்டாவது இடம் தான் வர முடிஞ்சது, வெற்றி பெற முடியாமல் போயிட்டு. ஆனால் அதை சொல்லும்போது ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார் கேப்டன் எஸ்பி. அவர் என்ன கேப்டன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது என்னை விட குறையாத ஓட்டு வாங்கினா வேலாயுதம் வந்து எம்எல்ஏ ஆகிட்டான், நான் அவரை விட 5,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கப்பா, ஆனால் நான் எம்எல்ஏ ஆக முடியாமல் போச்சு அப்படிம்பார். இந்த மாதிரி ஒரு மனிதர், ரொம்ப துணிச்சலுக்கு பேர் போன ஒரு மனிதர், கடைசி வரைக்கும் அவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் மட்டுமே வந்து புகழ்ந்து அதுக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதர். மத மத மாற்றத்திற்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்ததில் கேப்டன் எஸ்.பி குட்டி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. மண்டைக்காடு கலவரத்துல அவருக்கு வந்து ரூ.1,00,000 யாரோ அவருக்கு தலைக்கெல்லாம் அறிவிச்சது, இந்த கிறிஸ்தவ மதவெறி கும்பல் வந்து அறிவிச்சிருந்தது. அப்படி ஒரு மாவீரன் அவர். அவருக்கு குடும்பத்திலேயே இந்த மத மாற்றத்தினால உள்ள பாதிப்புகள் எல்லாம் உண்டு. அவருக்கு குடும்பத்திலேயே அதை மாதிரிலாம் நடந்தது உண்டு. என்கிட்டயே அதை பேசியிருக்காரு. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பேசியிருக்காரு. இந்த மத மாற்றத்தை பற்றி பேசும்போது அந்த அந்த தகவல்களை சொல்லியிருக்காரு. பேசியிருக்கோம் நாங்கள். இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்திருந்தார். இன்று அவர் நம்மோடு இல்லை. அவருடைய ஆத்மா சாந்தி அடைறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவருக்கு அளவுக்கு நம்மளால் வந்து இந்த சேவைகளெல்லாம் வந்து பண்ணக்கூடிய அளவில் இல்லை. ஏதோ அவர் செய்ததில் ஏதோ ஒரு சின்ன அளவுக்காவது நம்மளால் ஏதாவது முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் அதை நோக்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சதுன்னா நம்மளால் முடிஞ்சதை அவ்வளோதான் செய்ய முடியும். அந்த மா மனிதனுடைய புண்ணிய ஆத்மா இறைவன் அந்த அப்பன் சிவனுடைய பாதத்தில் இளைப்பாறட்டும். நம்ம எல்லாரும் வேண்டுவோம். ஓம் சாந்தி.